ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா Amaran திரைப்படத்துக்கான ஹண்ட்ரட் டேஸ் செலிப்ரேஷனை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Amaran திரைப்படத்தில் யார் யார் நடிச்சிருந்தாங்கன்னா சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவியாக ரிலீஸ் ஆனிச்சுங்க. படத்துக்கான டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். மியூசிக் டேரக்டர்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தார். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, வசூல் ரீதியாகவும் நல்லா இருந்துச்சுங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் கிராஸ் ஆன நிலையில் இதுக்கான செலிப்ரேஷன் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவருடைய என்ட்ரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வரும்போது அந்த சிங்கிள் வேர்டு, அதாவது விண்வெளி நாயகன அந்த மியூசிக் போட்டிருந்தாங்க, வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஒரு சின்ன கிளிப்பை பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்டிருப்பேன் பாருங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலும் எது அப்லோட் இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம சேனலில் வந்துடும். நீங்கள் இந்த Kamalhaasan சார் அவருடைய அப்கமிங் மூவியான தங்களை திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படி நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.